வணக்கம், வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி கொடுவா மீன் குழம்பு எப்படி செய்யுதா பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மண்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கினேன். அதில் வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொஞ்சம் கருவேப்பில்லை, உங்கள் கையில் ஒரு பிடி கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இதனுடைய அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்துக்குங்க. இப்போ வதக்கந்தெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் வச்சு நம்ம அரைச்சி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க எண்ணெயும் அதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் இதை போட்டு தாளிச்சிட்டு கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் எடுத்து ஊற்றிட்டு உப்பு, பெருங்காயத்தூள், கரைச்சி வச்ச புளி நல்லா கொதிக்கிட்டோன்னு விடுங்க. ஏன்னா இந்த பச்சை வாசனை இதெல்லாம் போயிடும், நம்மளுக்கு சீக்கிரமும் ஆகிடும், ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் கொச்ச பிறகு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச பிறகு மீனை போட்டுருங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சுடுங்க. மீனும் நல்லா வெந்துருச்சு. அந்த சட்டியில் இருக்க ஹீட்லேயே சீக்கிரமே வெந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அழியமும் இல்லாமல் நெட்டாகவும் இல்லாமல் சாதம் திட்டமாக வடிச்சிட்டு அதில் இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.